நீங்கள் இருக்கிற ஊர் வந்து ஒரு கிராமம்.
நாங்கள் இப்போ இருக்கிறது.
ஆமாம், கிராமம்தான்.
ஆமாம் சாமி.
இதில் வந்து கிராமம்னா இது மூணாவது மனைன்னு நான் சொல்லணும். உங்களுக்கு இருக்கிற இடம் எப்படின்னா, ஆரம்பத்தில் நீங்கள் கல்யாணம் பண்ண இடம் ஒன்று, அங்கே ஒரு இடத்துல இருந்து மாறிட்டீங்க.
ஆமாம் சாமி.
அப்புறம் ஒரு இடம் இருந்து மாறினீங்க. இது மூணாவது மனை. மேடத்து வீட்டில் இருக்கிறத சேர்க்கப்படாது, சேர்க்காம தான் மூணாவது மனை சொன்னேன். நீங்கள் இப்போ இருந்தது இருந்த இடம். அப்போது உங்களுடைய பிறவி நாலு பேர் இருக்கீங்களா நீங்கள்?
அஞ்சு பேர் சாமி.
உங்களை ஒதுக்கிடுங்க.
ஆ, நாலு பேர்.
ஆறு பேர் மொத்தம் உங்களில், ஒருத்தர் இல்லை, பாக்கி அஞ்சு, ஒன்று கலைஞ்சிருச்சு. உங்களுக்கு திருமணம் என்பது வந்து பொதுவாக வந்து ரெண்டு தாரம் சொல்லலாம், வாய்ப்பு இருக்குது. ஆனால் இருந்தாலும் வாழ்க்கையில் வந்து பதினேழு வயதிலிருந்து கஷ்டப்பட்டிருக்கீங்க, கடுமையாக கஷ்டப்பட்டிருக்கீங்க.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
அதில் வந்து என்ன அப்படின்னா உங்கள் உழைப்பு தான் கூட இருக்குது. உங்களுக்கு மூணு குழந்தை கோடு வருது, நீங்கள் ரெண்டு சொல்லியிருக்கீங்க, ஒன்று என்னன்னு தெரியல. இது கலைஞ்சிச்சா தெரியுமா?
ஆமாம் ஆமாம் சாமி.
கலைஞ்சது உண்மை தானே?
ம்.
அதான் மூணு குழந்தை வந்துக்கிட்டு இருக்கு. அடுத்தது வந்து ஆரம்பம் நீங்கள் திருமணம் முடித்தது ஒரு விபரீத அடிப்படைகள், அது ஒரு நாடகம் மாதிரி நடந்து முடிஞ்சு போச்சு, அதை சேர்க்க வேண்டியதில்லை.
இல்லை இல்லை, நாடகம் மாதிரிலாம் இல்லை, ஊரில் வச்சு தான் எல்லாம் நல்லபடியாக முடிச்சது தான்.
ஆ, நல்லபடியாக முடிச்சிட்டியே. அது எப்படின்னு கேட்டால், திருமணம் பண்ணி ஓரளவு வேலை வெட்டி பார்த்தாலும் போனாலும் சம்பாதிச்சாலும் அவர் ஏதோ உடல்நல பாதிக்கப்பட்ட நிலை ஏற்பட்டிருக்கு.
ஆமாம் சாமி.
அப்புறம் தான் உங்கள் ரெண்டு பேரும் கூட வாக்குவாதங்கள் ஏற்பட்டிருக்கு, பிரிவுகள் ஏற்பட்டிருக்கு.
என்னுடைய நகைனால வாக்குவாதம் ஆயிடுச்சு.
இல்லை இல்லை, அவர் வந்து காசு பணத்தையெல்லாம் வந்து விரயம் பண்ணிடுவார், செலவு பண்ணுவார்.
ம்.
அப்படி உள்ளவர் வீட்டுக்கு கொடுக்க மாட்டார், பெரும்பாலும் உங்களை மதிக்க மாட்டார், பிள்ளைகளை மதிக்க மாட்டார்.
ஆமாம் ஆமாம் சாமி. ஆமாம் ஆமாம்
அதே நேரத்தில் உங்கள் தாய் தந்தை உங்கள் மாமன் மச்சினனையும் அவர் அபகரிக்க மாட்டார், ஒரு நல்ல இதாக சந்தோஷமாக இருக்க மாட்டார்.
ஆமாம்
இப்படி பிடிவாத குணமும் எதிர்ப்பும் போட்டியும் கூட குறைச்ச கோப குணம் கொண்டவராக வாழ்ந்துட்டு இருந்திருக்கார்.
ஆமாம் சாமி.
இந்த நிலையில் இருந்ததில் நீங்கள் வந்து பசியும் பட்டியுமா கண்ணீரும் கலக்கமுமா கடன் நெருக்கடியிலையும் மனக்குழப்பத்திலையும் கடுமையான உழைப்பாளியாகவும் வெயில் மழை தண்ணி கூட பார்க்காம உழைப்பை தேடி இருக்கீங்க.
ஆமாம் சாமி.
இருந்தும் இந்த பிள்ளைகளும் உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஜாதகமாக ஒரு நேரம் இருக்கும், ஒரு நேரம் எதிர்த்துரும். அப்படி ஒரு நிலையில் உள்ளது. இடையில வந்து பிள்ளைகளும் வந்து ஒரு விருப்பப்படியே சில நல்ல காரியங்கள்லாம் நடந்திருக்கு. நடந்து பிரிவுகளும் விலைக்கு போனதும் சில பஞ்சாயத்து பண்ணுற நிலை ஏற்பட்டதும் இருந்திருக்கு. பிள்ளையெல்லாம் நல்ல பிள்ளையோ தான், குறை சொல்ல முடியாது. உங்கள் தாய் வழி உறவு மாமா உறவு உங்களுக்கு இப்போ பிடிப்பில்லை.
ஆமாம் சாமி. ஆமாம்.
உங்கள் புருஷன் வழியிலேருந்து பெருமுடியான உதவி இல்லை. உங்களோட பிறந்தவங்க பெருமுடியான காசு பணம் கொடுத்து உதவி உங்கள் மேலே பாசமாக இல்லை.
ஆனால் பிறந்ததுலேருந்து இது வரைக்கும் பெருமுடியான கடன் நெருக்கடி, மனக்குழப்பம், உழைப்பு, வெயில் மழை பாராத ஒரு கஷ்ட சூழ்நிலை, பெருமுடியான கையில் காசு பணம் தேக்கம் இல்லை, ஒரு ஆடா மாடா வச்சுக்க முடியல, ஒரு நிரந்தரமாக நம்ம ஒரு இடத்துல ஒரு அழுத்தமாக ஒரு வீட்டை நிர்ணயம் பண்ண முடியாத நிலையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களோட உழைப்பு இருக்குது, திறமை இருக்குது, உங்கள் உடம்பை தண்டிக்கிறீங்க, அதெல்லாம் சந்தோஷப்படுறேன். உழைச்சி தான் ஆகணும், முன்னேறி ஆகணும். இடையில இவருடைய அடிப்படைகளில் இருக்கும்போது இவர் சில நேரம் நல்லா உழைப்பார் தான், சொன்னதை கேட்குறவர் தான், இருந்தாலும் ஒரு பிடிப்பான நிலையில் அவர் இல்லை. ஒரு குணம் நல்ல குணம் இருக்குது, ஒரு குணம் கெட்ட குணம் இருக்குது. இப்படி ஒரு நிலை. மொத்தத்தில் பையனை பொறுத்தளவு ஒரு முன்னேறணும், பெருமுடியாக நம்ம உழைச்சி சம்பாதிக்கணும், நம்ம அம்மா அப்பா கிட்ட கொண்டு கையில் கொடுக்கணுங்கிற அளவுக்கு அவர் எண்ணம் வரல.
ஆமாம்.
கூட்டாளிகள் நிறையா இருக்குது.
ம்.
கூட்டாளிகள் சேர்ந்துருக்கிறது பூரா நல்லவன் இல்லை, கெட்டவன் தான் சேர்ந்துருக்கிறான். அதே நேரத்தில் அந்த பையன் கஞ்சா அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, அப்படி போகிறது இப்படி போகிறது, கூட்டாளி கூட்டிக்கிட்டு போகிறது, ஒரு நாளைக்கு வேலைக்கு போகிறது, ரெண்டு நாளைக்கு காய்ச்ச வச்சுக்கிறது, சில நேரம் கோவப்பட்டுக்கிட்டு கோச்சிக்கிட்டு தெரிகிறதுமா காட்டிக்கிட்டு இருக்கு பையனுடைய அடிப்படை.
சரிங்க சாமி. ம்.
பெண்ணை பொறுத்தளவு நம்ம கட்டுச்சட்டா வாழணும், வீட்டுக்காரர் வந்து நமக்கு நல்லது கெட்ட செஞ்சால் தேவலாம்னு எதிர்பார்க்குது. ஆனால் அவர் ஒரு மூடில் என்ன பண்ணுறாரு, வரவு வந்துச்சுன்னா ஜலவாளியாகவும் இந்த பெண்ணுக்கிட்ட இடக்கு மடக்கு வாழாட்டுற வேலையும் வச்சுக்கிட்டு இருக்காரு. அதுவும் பிள்ளைய வச்சுக்கிட்டு கஷ்டப்படுற நிலையம் இருக்குது.
ஆமாம் சாமி.
மொத்தத்திலேயே அந்த குடும்பத்துடைய சுமையை உங்கள் தலையில் தூக்கி விட்டாங்க.
ஆமாம் சாமி.
நீங்கள் முடிஞ்ச அளவு பதினேழு பதினெட்டு வயசுலேருந்து இன்றைக்கி இந்த சுமையோடு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு பேர் தோல்வி, துயரம், துன்பம். அப்போது உங்ககிட்ட வெளியில் எல்லாருக்கிட்டையும் நல்ல பழக்க வழக்கம் வச்சுருக்கேன், மரியாதை வச்சுருக்கேன். ஆனால் உங்களுக்குள்ளே வந்து இவ்வளோ பெரிய சுமை, கஷ்டமான சூழ்நிலையும் வாழ்க்கையில் பெருமுடியான தோல்விகளையும் இப்படி இருக்குது. உங்கள் குடும்ப செய்வனையிலையும் இருந்தது உண்மைதான். அது வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் குடும்பத்தை செய்வனை செஞ்சு தான் உங்கள் குடும்பத்தை சீரழித்து பாழாக்குனது. சில வீண் பழி அவ சொல்லலாம், உங்கள் மேலே பல பிரச்சனையெல்லாம் கிளப்பி விட்டுருந்து வேடிக்கை பார்த்துருக்காங்க உங்கள் சொந்த பந்தங்கள். இதையெல்லாம் கடந்து நீங்கள் வந்து இன்னைக்கு உழைச்சிக்கிட்டு இருக்கீங்க. இருந்தாலும் நேரங்கள் வந்து நல்ல நேரம் நெருங்கி வந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம் சாமி.
இதெல்லாம் சரிப்படுத்தி பரிகாரம் பண்ணி நல்ல முறையில் தகுடு தயத்தெல்லாம் தரம் பார்த்து சரிப்படுத்திக்குவோம்.
சரிங்க சாமி. சரி.
ஆனால் நீங்கள் இடையில என்ன பண்ணுறீங்க, துக்கையம்மன் உங்கள் பக்கம் இருந்தால் அதை போய் அர்ச்சனை பண்ணி வழிபடுங்க.
சரிங்க சாமி.
அதே நேரங்களில் நவகிரகத்தில் ராகு கேது இருந்தால் அதை வழிபடுங்க. ராகு கேது துக்கையம்மன்.
ராகு. சரிங்க சாமி.
இடையில அம்மன் கோயிலும் மாரியம்மன் சொல்லுவாங்க, அந்த கோயில் இருந்தால் அதை வழிபடுங்க.
ஆமாம் சாமி.
எல்லாமே நிவார்த்தியாகும், பயப்பட வேண்டாம். இப்போக்கி நான் கொடுக்குற தொண்ணூறு பூசுங்க, இதுதான் என்கிட்ட மிச்சமாக இருக்குது.
சரிங்க சாமி.
வாங்கிட்டு போங்க.
சரிங்க சாமி, ரொம்ப சந்தோஷம் சாமி.
ம், நீடோடி வாழ்க, நல்லா இருக்கு.